producer நண்பர வந்து அவங்க வந்து இந்த ப்ராஜெக்ட்ல வந்து அதுக்கான அவ்வளோ வேலைகளையும் பார்த்து கமர்ஷியலா இறங்குறதுன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது தேங்க்யூ ஃபார் எவ்ரி ஒன் ஹூஸ் பார்ட் ஆஃப் திஸ் ப்ராஜெக்ட் Actually, நாங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களுக்கு இது கமர்ஷியலான சக்சஸ் எல்லாமே சொல்றாங்க இது எல்லாத்தையும் தாண்டி வாழை வந்து ஹாட் ஸ்டார் என்ன ஒரு பத்து வருஷத்துல என்ன ப்ராஜெக்ட் பண்ணாலும் அது எல்லாத்தையும் மெஞ்சின ஒரு எவர் கிரீன் ப்ராஜெக்டா இருக்கும் இதுக்கு அவார்ட்ஸ் வரும் வரல அதெல்லாம் தாண்டி எங்களுக்கு தெரியும் தமிழ் சினிமாவில் ஒரு மறக்க முடியாத ஒரு மைல்கல் வாழை அப்படின்றதுல வந்து எங்களுக்கு மிக பெருமையான ஒரு விஷயம் அண்ட் அதுக்கு மாறிக்கு முதல் வாழ்த்துக்கு ஒரு ஸ்டார் அவருடைய ஒரு ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் எங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு ப்ராஜெக்ட் கிடைச்சதை தாண்டி மாறின்ற ஒரு நல்ல நண்பன் கிடைச்சதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் சி ஒரு ஒரு கலைஞனுடைய உண்மையான படைப்புன்றது வந்து அவனுடைய அவனு அவன் தான் அதை மாறிய ஒரு நல்ல மனிதன் முதல்ல அதனால தான் இப்படிப்பட்ட கதைகள் வந்து மாரியோட இருந்து வந்துக்கிட்டே இருக்கோன்றது எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸில் நாங்கள் இன்வால்வ் ஆகணுன்றது எங்களுடைய ஆசை அவர் பெரிய டைரக்டர் தான் எங்களால் எல்லா நேரமும் அவர் அஃபோர்ட் பண்ண முடியாது தான் ஆனாலும் ஹாட்ஸ்டார் முடிஞ்ச அளவு அவரோட பயணிக்கணும் இன்னொரு கதையை நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அது வந்து ஒரு சீரீஸ் அது அவங்க ப்ரொடக்ஷன்ல இருந்து கட்டாயமா வரும் வரும்ல அது மட்டும் இல்லாமல் மாரியோட அடுத்த அடுத்த ப்ராஜெக்டுக்குமே எங்களுடைய வாழ்த்துக்கள் தேங்க்யூ ஸோ மச் வேற சொல்றதுக்கு எதுவுமே இல்லை நிறைய பேசிட்டோம் இந்த ப்ராஜெக்டை பற்றி பார்த்த எல்லாருமே பேசிட்டாங்க அதனால இதுல இந்த ப்ராஜெக்டை புகழ்றத விட மாறின்ற ஒரு நல்ல கலைஞனோட ஒர்க் பண்ணுறதுக்கு கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி அது போக இந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் சர்ல இருந்து ப்ரொடியூசர் மேடம் ரொம்ப தேங்க்ஸ் மற்ற எல்லாருக்கும் ஸ்பெஷலி எல்லா ஆக்டர்ஸுமே எல்லாருமே சொன்னது வந்து வாழ்ந்துருக்காங்க அந்த கேரக்டர் அப்படின்னு தான் எல்லாமே தாண்டி அதுல இன்னொரு ஸ்பெஷல் நான் போனதோட பேசும் போதுமே சொல்லியிருந்தேன் இந்த எல்லா ஆக்டர்ஸோட இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது வந்து ஃபியூச்சர்ல இன்னும் வர இருக்கிறது அதனால எனக்கு இது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி அது எல்லாேருமே சொல்லுவாங்க சும்மா சும்மா நாங்கள் சொல்லலை பட் உண்மையிலேயே இது ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி தான் இருக்குது பிகாஸ் ஆல் ஆஃப் டேம் ஆ டோயிங் ப்ராஜெக்ட்ஸ் ஃபார் அர் ச அண்ட் த இட்ஸ் ஏ கிரேட் டீம் டு வொர்க் போய் தேங்க் யூ ஸோ மச் இது எல்லாத்தையும் விட மீடியா இந்த ப்ராஜெக்ட்டை ஒரு ஒரு சின்ன ப்ராஜெக்ட்டை இவ்வளோ தூரம் நீங்கள் சப்போர்ட் பண்ணி கேரி பண்ணி இந்த படத்துக்கு நீங்க வாங்கி கொடுத்த அங்கீகாரத்துக்கும் அதோடைய வெற்றிக்கும் நன்றி தேங்க்யூ